ரங்காபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரம் ரொம்ப பெருசா ரொம்ப பழங்களும் பூவுங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்தது. எப்பவுமே ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த மரம் ஒரு மந்திர மரம். அது மந்திர மரம் அப்படிங்கிறது அந்த ஊர்ல யாருக்குமே தெரியாது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாந்தினி ரொம்ப கவலையோட அந்த மரத்துக்கிட்ட வந்தா. சாந்தினி ரொம்ப கவலையோட மரத்துக்கிட்ட ஏதோ சொல்றதுக்காக வந்து நின்னா. அவ கவலைய பார்த்து மரம் இப்படி கேட்டுச்சு. அம்மா சாந்தினி, ஏம்மா இவ்ளோ கவலையோட இருக்க? என்ன நடந்தது என் தங்கத்துக்கு? அம்மா, உங்களுக்கு தெரியும் தானே எங்க அப்பாவுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல அப்படின்னு. எங்க அம்மா சம்பாதிக்கிற காசு சாப்பாட்டுக்கே சரியாயிடுது. அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா டாக்டர் நிறைய காசு கேக்குறாங்க. ஆனா அப்பாவுக்கு மருந்து வாங்குறதுக்கு கூட எங்க கையில காசு இல்ல. ஐயோ கடவுளே, சின்ன வயசுலயே என் தங்கத்துக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எப்படி பணத்தை சம்பாதிக்கிறது அப்படின்னு கூட தெரியல. எங்க அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் காட்டணும். இங்க பாருமா, நீ கவலைப்படாத. நான் உனக்கு ஒரு மந்திரம் பசுமாடை கொடுக்கறேன். நீ அந்த மாட்டை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ. அது குடுக்கற பால்ல நீ வியாபாரம் செஞ்சு பணத்தை சம்பாதிச்சு உங்க அப்பாவோட உடம்ப பாத்துக்கோ, சரியா? அப்படியா? எனக்காக நீங்க பசுமாடை கொண்டு வந்து தரீங்களா? ஆமாம்மா, ஆனா நாளைக்கு காலையிலேயே யாருக்குமே தெரியாம வா. நான் உனக்கு பசுமாடை கொடுக்கறேன் அப்படின்னும் நீ என்கிட்ட வந்து பசுமாடை வாங்கிட்டு போற அப்படின்னும் யாருகிட்டயுமே சொல்லாத. நம்ம ரெண்டு பேரும் பேசுறதையும் சொல்லாத. சரிங்கம்மா, நான் இன்னும் கிளம்புறேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா. இப்படி சாந்தினி மந்திர மரம் சொன்ன விஷயத்த கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனா. வீட்டுல மெத்தையில படுத்துக்கிட்டு இருக்கிற அவளோட அப்பாவை பார்த்தா. அப்பா, நாளைக்கு உங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன். நீங்க இப்படி படுத்துக்கிட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எப்பவும் போல என் கூட எந்திரிச்சு விளையாடணும். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும். நம்ம ரெண்டு பேரும் அம்மாவை தமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சரிடா தங்கம், நீ என்ன பத்தி கவலைப்படாத. நான் இல்ல அப்படின்னாலும் நீ உங்க அம்மா கூட சந்தோஷமா இருக்கணும். ஐயோ அப்பா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நானும் அம்மாவும் எப்பவுமே உங்க கூட இருக்கோம்ல. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வேலை செஞ்சு அந்த காசுல ட்ரீட்மெண்ட்டை செய்ய போறோம். சாந்தினி இப்படி பேசுறத பார்த்து சூரியத்துக்கும் கவலையாச்சு. என் பொண்ணுக்கு நானுன்னா எவ்வளோ பிடிக்கும். நீ எப்பவுமே இதே மாதிரி தைரியமா இருக்கணும். சரிங்க அப்பா. அப்பா பொண்ணு பேசுறத அங்கேயே பக்கத்துல இருந்து சாந்தினி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டா. முடிஞ்சிச்சா அப்பா பொண்ணும் பேசுறது? ஆமா சாந்தினி, சீக்கிரமா வந்து சாப்பிட்டு படு. முடிஞ்சு போச்சுடி. என் குழந்தை பேசுறத பார்க்கும்போது என் குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. இப்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் உங்க மூஞ்சில சந்தோஷத்தையே நான் பாக்குறேங்க.
என் பொண்ணு இருக்கும்போது நான் எப்பவுமே சந்தோஷமா தாண்டி இருப்பேன். சரிம்மா, நீ போய் சாப்பிட்டு படுத்து தூங்குமா. ஆ சரிங்கப்பா அப்படின்னு உள்ள போய் சாந்தினி சாப்பிட்டு படுத்து தூங்குனா. மறுநாள் காலையிலேயே யாருக்குமே தெரியாம சாந்தினி அந்த மாய மந்திர மரத்துக்கிட்ட போனா. இப்படி சாந்தினி நடந்து போகும்போது வழியில அவ மனசுக்குள்ள, அந்த மந்திர தாயி எனக்காக பசுமாட வாங்கி வச்சிருப்பாங்க, நான் போய் பசுமாட வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன். இப்படி யாருக்கும் தெரியாம மந்திர மரத்துக்கிட்ட போனா சாந்தினி. அம்மா சாந்தினி, வந்துட்டியாமா? நீ இங்க வந்தது யாரும் பாக்கலல? இல்ல தாயி, யாருக்கும் தெரியாம தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு மரத்துக்கு பின்னாடி பார்த்தா. மரத்துக்கு பின்னாடி பசுமாடு நின்னு இருக்கிறத பார்த்து அவ சந்தோஷப்பட்டா. சாந்தினி, யாருக்குமே தெரியாம பசுமாடை கூட்டிட்டு நீ வீட்டுக்கு போ. யாருக்குமே தெரியாம பார்த்து பத்திரமா போ. இந்த பசுமாடு உனக்கு உதவி செய்யும். நீ இந்த பசுமாடு குடுக்கற பாலை வித்து உங்க அப்பாவுக்கு வைத்தியம் பண்ணு. அம்மா மர அம்மா, எங்க அம்மா கேட்டா இந்த மாடு எங்கிருந்துன்னு நான் சொல்றது? இந்த மாடை கொண்டு போய் வெளிய கட்டிட்டு நீ வீட்டுக்குள்ள போய் இருந்துரு. உங்க அம்மா வெளிய வந்து பார்த்தப்போ தெரியாத மாதிரி இரு. ஆ சரிங்க அம்மா. இப்படி சாந்தினி பேசினதுக்கு அப்புறம் மரம் பசுமாடுகிட்ட இப்படி சொல்லுச்சு. பாரு மந்திர மரம், சாந்தினிக்கு உதவி செஞ்சுக்கிட்டு அவ கூடியே இரு. அவளுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய். நீ ஒரு மந்திர மாடு அப்படின்னு யாருக்குமே தெரியவே கூடாது. இங்க பாருங்க மந்திர மரமே, இதுக்கப்புறம் சாந்தினிய நான் பத்திரமா பாத்துக்கிறேன். சரி அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா இங்கிருந்து கிளம்பி போங்க அப்படின்னு மந்திர மரம் சொன்ன உடனே மாடும் சாந்தினியும் வழியில வந்துகிட்டு இருந்தாங்க. மாடு, நீ எப்படி எங்க ஊருக்குள்ள வந்த? நீ சின்ன குழந்தை இல்லம்மா, அதனால உனக்கு இத பத்தி எல்லாம் தெரியாது. உன்னை கூட்டிட்டு வந்தேன்னு எங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்லிராத. இல்லம்மா, நீ தான் என்ன கூட்டிட்டு வந்தேன்னு நான் யாருகிட்டயும் சொல்ல மாட்டேன். சரி, நான் தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்னு நானும் சொல்ல மாட்டேன். ஆனா உன்னை நான் எப்படி கூப்பிடுறது? உனக்கு ஒரு பேரு வைக்கணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்தா. ஆ, உன்னை இன்னையில இருந்து நான் லக்ஷ்மின்னு கூப்பிடுறேன். சாந்தினி, லக்ஷ்மின்ற பேரு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனாங்க. லக்ஷ்மி, நீ வீட்டுக்கு வெளியவே இரு, நான் காலையில ஆகும்போது வெளியே வந்து உன்னை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போனா. அதுக்கப்புறம் காலையில விடிஞ்ச உடனே வைதேகி வெளிய வந்து பார்த்தா. வெளிய மாடு இருந்தது. அட, யாருது இந்த மாடு நம்ம வீட்டாண்ட வந்து நிக்குது அப்படின்னு தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள கண்ணை தொடச்சுக்கிட்டு சாந்தினி தூக்கத்துல இருந்து வெளியே வந்தா. சாந்தினி மாடை பார்த்து எதுவுமே தெரியாத மாதிரி, அம்மா மாடு யாருதும்மா வாங்குனீங்களா? இல்லம்மா, இந்த பசுமாடு யாருதுன்னு தெரியல, ஒருவேளை வழி தவறி வந்திருக்கணும். அம்பா அம்பா, மாடுக்கு பசிச்சிருக்கு போல, கொஞ்சம் புல்லு கொண்டு வந்து போடணும் அப்படின்னு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்திலிருந்து கொஞ்சம் புல்லை எடுத்துட்டு வந்து போட்டா. அம்மா, இந்த மாடு பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு, நம்மளே இந்த மாடை வளர்க்கலாமா?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, இது நம்மளது இல்லல்ல. அம்மா, சொந்தக்காரங்க வந்து கூட்டிட்டு போற வரைக்கும் நம்மளே வச்சுக்கலாம். சரிம்மா, நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் வேண்டான்னு சொல்லுவேனா? அப்படின்னு வைதேகி மாடுக்கு புல்ல போட்டு பால் கறந்தா. சாந்தினி, சாந்தினி, மாடு பால் நிறைய கொடுத்துருக்கு, கொஞ்சம் பால் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு மிச்ச பாலை வித்துடலாம். சரிங்கம்மா, அந்த பாலை வித்து வர காசுல அப்பாவுக்கு மருந்து வாங்கலாம். அன்னையிலிருந்து மாட்டுப்பாலை வித்து அதுல வர காசுல அவங்க அப்பாவுக்கு மருந்து வாங்குனாங்க. மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் சூரியமும் கொஞ்சம் கொஞ்சமா குணமாயிக்கிட்டே வந்தாரு. அதுக்கப்புறம் எப்பவும் போல நடமாடினாரு. ஒரு நாள் சாந்தினி பசுமாடு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. லக்ஷ்மி, உன்னாலதான் எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, உனக்கு ரொம்ப நன்றி லக்ஷ்மி. அப்படியெல்லாம் சொல்லாத சாந்தினி, இது என்னோட கடமை. எனக்கு மரத்தை பார்க்கணும் போல இருக்கு, கூட்டிட்டு போறியா? அவ்வளவுதானே, உனக்கு மரத்தை பார்க்கணுமா? சரி வா நம்ம போலாம் அப்படின்னு மரத்துக்கிட்ட வந்தாங்க. மந்திர மாடு, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ, நான் நல்லா இருக்கேன். சாந்தினி என்ன ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறா. எனக்கு லக்ஷ்மி அப்படிங்கிற பேரை கூட வச்சிருக்கா. மரந்தாயி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களாலதான் இன்னைக்கு எங்க அப்பா ரொம்ப நல்லா இருக்காரு. உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. நீ என்னோட தோழி, உனக்கு உதவி செய்யாம நான் யாருக்கு உதவி செய்வேன்? நீயே சொல்லு பாக்கலாம். சாந்தினி, நீ அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்குமா? இங்க வர ஜனங்க என் பழத்தைய சாப்பிட்டு என்ன திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். ஆனா நீ மட்டும்தான் வெயில் காலத்துல நான் தண்ணி இல்லாம கஷ்டப்படும் போது கிணத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து ஊத்துவ. இப்படி மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த சித்தையா அவங்கள பாத்துட்டான். அவங்க மூணு பேரும் பேசுறத பார்த்து ஆச்சரியப்பட்டான். அட, இது என்ன மந்திர மரமா? இது என்ன மந்திர பசுமாடா? இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, எப்படி மாடு பேசும்? அப்பதான் அவனுக்கு விஷயம் புரிஞ்சது, இது எல்லாமே மந்திரத்தினாலதான் நடக்குதுன்னு. இந்த மாடை என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நானும் பால் வியாபாரம் செஞ்சு நல்லபடியா காசு சம்பாதிக்கிறேன். சாந்தினி அவளோட மாடை வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அந்த நேரம் பார்த்து சித்தையா எப்படியாவது மாடை தான் கூட தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு அங்க வந்தான். அம்மா வைதேகி. அண்ணே, என்னங்க அண்ணே? இப்படி வைதேகி சித்தையாவை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தா அவன் பார்வை மாடு மேலதான் இருந்தது. அம்மா, இது என்னோட பசுமாடுமா, கொஞ்ச நாளாவே காணோன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். அண்ணே, இந்த மாடு தான் இங்க வந்துச்சு, நாங்க ஒன்னும் கூட்டிட்டு வரல. சரி, மாடு வந்திருக்கே, யாருதுன்னு வந்து கூட்டிட்டு போற வரைக்கும் நம்மளே பாத்துக்கலான்னு நாங்களே வச்சிருந்தோம். அதுக்குள்ள உள்ள தூங்கிக்கிட்டு இருந்த சாந்தினி வெளியே வந்தா. ஆ, இந்த மாடு உங்களுதா? இல்ல, இந்த மாடு எங்களுது.
அம்மா சாந்தினி, நீ கொஞ்ச நாளாதான் இந்த மாடை பாக்குற. ஆனா இந்த மாடு பிறந்ததுல இருந்தே நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேனே, அப்போ இந்த மாடுனா எனக்கு எவ்வளோ பிடிக்கும். அண்ணே, குழந்தை இல்லையா, அந்த மாடு மேல ரொம்ப பாசம் வச்சுட்டா, அதான் அப்படி பேசுறா. நீங்க கூட்டிட்டு போங்க அண்ணே அப்படின்னு சொன்ன உடனே சித்தையா அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். ஆனா மாடு அவன் வீட்டுக்கு போனதுல இருந்து பாலே குடுக்கல. என்ன, என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பால் கொடுக்க மாட்டியா? உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு மாடை அடிக்கலான்னு பார்த்தான். உடனே மாடு மாயமாயிடுச்சு. அட என்ன அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் மாடு அங்க இருந்தது. மறுபடியும் மாயமாயிட்டு இருந்தது. அட என்ன இது, இது மாடுதானே, மாடா இல்ல பேயா அப்படின்னு மரத்துக்கிட்ட கூட்டிட்டு வந்தான். என்ன சித்தையா, உன்னோட தப்பு என்னன்னு நீ புரிஞ்சுக்கிட்டியா? அம்மா என்ன மன்னிச்சிடுமா. சரி, இதுக்கப்புறம் ஒரு ஏழை குடும்பத்துக்கு இந்த மாடை கொடுத்து உங்களோட கஷ்டத்தை தீக்கிற மாதிரி பாக்குறேன். ரெண்டு பேரு நண்பருங்க அந்த காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கும்போது, டே மாதவா, எனக்கு பசி எடுக்குதுடா. என்னடா பண்றது கோவிந்தோ, காலையில வீட்ல இருந்து கொண்டு வந்ததை சாப்பிட்டுட்டோம், இப்ப இங்க எதுவுமே கிடைக்காதே. டேய், எங்க தாத்தா சொல்லிருக்காரு, இங்க சாப்பாடு கூட செஞ்சு கொடுப்பாங்களாம். அப்படியா, சரி அப்பனா வாடா, இந்த காட்டுக்குள்ள யாரு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறாங்கன்னு போய் பார்த்துட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வரலாம், சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்க சாப்பாடு செஞ்சு கொடுக்கற இடத்துக்கு வந்தாங்க. அங்க பார்த்தா சாரதம்மா கதவை சாத்திருந்தாங்க. யாரு வீட்டுக்குள்ள அப்படின்னு கூப்பிட்ட உடனே சாரதம்மா வெளியே வந்தாங்க. யாருப்பா நீங்க, எங்க இருந்து வர்றீங்க? அம்மா, நாங்க பக்கத்திலேயே மாரத்தள்ளி அப்படிங்கிற கிராமத்துல இருந்து வரோம். ஓ அப்படியா, சரிப்பா, நான் இப்படி கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. யாரு என் வீட்டுக்கு வந்தாலும் அவங்க கிட்ட இந்த மாதிரி தான் நான் கேள்வி கேட்பேன். ஆனா என்ன விஷயமா வந்திருக்கீங்க? அம்மா, சாந்தள்ளி சக்கரவர்த்தி இங்க படிச்சவங்களுக்கு வேலை குடுக்கறாங்களாமே, அதுக்குதான் நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு வந்திருக்கோம். ஓ அப்படியாப்பா, நல்ல விஷயம்தான். நானும் அவங்கள பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப நல்லவராமா. சரிங்கப்பா, உக்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு குடுக்கறேன் அப்படின்னு சாரதம்மா கீழே பாய் போட்டு அவங்கள உக்கார சொன்னாங்க. ரெண்டு பேரும் சாப்பாடுக்கு உக்காந்துகிட்டு அந்த வீட்டை சுத்தி சுத்தி பார்த்தாங்க. டேய் மாதவா, இந்த வீடு பாத்தியா, பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. நம்ம தாத்தங்க காலத்துல இருக்கிற மாதிரியே யாரோ வரைஞ்சு வச்சிருக்காங்கடா. இந்த சாரதம்மா வீட்டை எவ்வளவு நல்லா வச்சிருக்காங்க, அதனாலதான் இங்க ஜனங்க அதிகமா வராங்க. சாரதம்மா வீட்டுக்குள்ள இருந்து சாப்பாடை கொண்டு வந்தாங்க. நான் உங்களுக்காக விசேஷமா சமைச்சிருக்கேன். அப்படிங்களாமா, என்னம்மா அந்த விசேஷ சமையல்?
பொன்னாங்கண்ணி கீரைப்பா. சரிப்பா, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாருங்க. இதோட ருசி காது வரைக்கும் போகும், சாப்பிட்டு பாருங்க. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாருங்க. டேய் கேட்டியாடா, இதோட ருசி காது வரைக்கும் போகுமா? இவங்க சொல்லும் போதே வாயில எச்சில் ஊறுது, சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சாப்பாட வாயில வச்ச உடனே, ஆஹா அம்மா, நீங்க சொன்னது உண்மைதான், இதோட ருசி ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சாப்பாடை எங்க வாழ்க்கையில நாங்க சாப்பிட்டதே இல்லம்மா. நான் தான் சொன்னேனேப்பா, இந்த மாதிரி ஒரு ருசியில இது வரைக்கும் நீங்க சாப்பிட்டே இருக்க மாட்டீங்கன்னு. அம்மா, உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா. பசியில வந்தவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தீங்க. அம்மா, சாப்பாடு ரொம்ப ருசியா இருந்துச்சு. நாங்க இங்கேயே கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வெடுக்கட்டுமா? சரிப்பா, கவலைப்படாதீங்க. உங்களை பார்த்தா சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வெடுங்க. அம்மா, என் கையில ஒரு பண மூட்டை இருக்கு. உங்க கையில கொடுத்துட்டு நாங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கட்டுமா? அப்படியே நாங்களே வச்சுக்கிட்டா யாராவது திருடங்க வந்தா கூட எங்களுக்கு தெரியாது. சரிப்பா, இந்த பண மூட்டைய நானே வச்சுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் போய் ஓய்வெடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வீட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலான்னு ரெண்டு பேரும் பாயில படுத்தாங்க. டே கோவிந்து, சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன்டா. ஆமாடா, நான் கூட நல்லா சாப்பிட்டேன். இந்த மாதிரி ஒரு ருசியில நான் சாப்பிட்டதே இல்ல. இப்படி ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டு படுத்து தூங்குனாங்க. இப்படி சாயங்காலம் ஆயிடுச்சு. டே மாதவா, எந்திரா, சாயங்காலம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே மாதவாவும் எந்திரிச்சான். ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. சாரதம்மா வெளியே உக்காந்துருந்தாங்க. அம்மா, நாங்க இன்னும் போயிட்டு வரோம். சரிங்கப்பா, இந்தப்பா உன் நாணயம் கரெக்டா இருக்கான்னு எண்ணி பாத்துக்கோ. என்னம்மா, உங்க மேல நம்பிக்கை இருக்கிறதுனால தானே இந்த நாணயத்தை உங்க கையில கொடுத்தேன். இப்போ எண்ணி பார்க்க சொன்னா உங்க மேல நம்பிக்கை இல்லாத மாதிரி தானே. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கு மாதவா 10 நாணயத்தை கொடுத்தான். சரிங்கப்பா, இந்த காட்டுக்குள்ள இருட்டான பின்ன போறீங்க, நிறைய மிருகங்க இருக்கும், பாத்து போங்க. சரிங்க பாட்டி. பாட்டி, உங்களோட பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. நாங்க மறுபடியும் திரும்பி வரும்போது உங்க கையாலேயே இதே குழம்ப சாப்பிட்டு போறோம் அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா சந்தோஷப்பட்டாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. யாரு இங்க வந்தாலும் நான் செஞ்சு கொடுக்கற சமையலுக்கு என்ன புகழ்ந்துட்டு தான் போவாங்க. ஆனா யாருமே நான் செஞ்ச சமையலுக்கு அதிகமா காசு கொடுத்து போறது இல்ல. இனிமே என்னோட சமையலுக்கு நானே அதிகமா ஒரு விலைய வைக்கிறேன் அப்படின்னு சாரதம்மா முடிவு பண்ணாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு சாரதம்மா, நான் செய்யற இந்த குழம்புக்கு நான் அதிகமா ஒரு விலைய கட்டுறேன், அப்பதானே நிறைய ஜனங்க வந்து என்கிட்ட சாப்பிட்டு போவாங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி மறுநாள் காலையில அதே வழியில கேசவா, பரத் அப்படின்னு ரெண்டு நண்பருங்க வந்தாங்க. சாரதம்மாவோட வீட்டுக்கு வந்தாங்க. சாரதம்மா வெளியவே உக்காந்துருந்தாங்க. அம்மா, எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா?
ஆ, சாப்பிட எல்லாமே கிடைக்கும். ஆனா நான் செய்யற சமையலுக்கு நான் அதிகமா காசு வாங்குவேன். நான் பொன்னாங்கண்ணி கீரையில குழம்பு வைப்பேன். அந்த குழம்புக்கு அதிகமா காசு கொடுக்கணும். ஒருத்தர் 10 காசு கொடுத்தா மட்டும்தான் நான் சாப்பாடு கொடுப்பேன் அப்படின்னு கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லிட்டாங்க. என்னங்கம்மா, ஒருத்தர் சாப்பிடுறதுக்கே நீங்க 10 நாணயத்தை கேக்குறீங்க? இங்க பாருங்கப்பா, 10 நாணயத்தை கொடுத்து சாப்பிடுறதா இருந்தா சாப்பிடுங்க. இல்லம்மா, நாங்க இப்போ பசியில இருக்கோம். பசிக்கு காசெல்லாம் கணக்கு தெரியாதுல்ல, நாங்க கொடுத்துட்டே சாப்பிட்டு போறோம். டே மாதவா, ஒரு சாப்பாடுக்கு 10 நாணயத்தை கொடுத்து சாப்பிடுறது அதிகம் இல்லடா. வேற என்னடா பண்றது, இங்க நம்மளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க யாருமே இல்ல. சரிடா, வேற என்ன பண்றது, நம்ம சாப்பிடுறதுக்கு காசை கொடுத்தே சாப்பிட்டு போயிடலாம், வேற ஒன்னும் பண்ண முடியாது. சரிடா அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிட உக்காந்தாங்க. சாரதம்மா அவங்களுக்காக சமைச்சு கொண்டு வந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே சாப்பிட்டுட்டு ஒருத்தருக்கு 10 நாணயம் அப்படின்னு ரெண்டு பேருக்கு 20 நாணயத்தை கொடுத்து கிளம்பிட்டாங்க. ஆஹா, என்னோட சமையலுக்கு எவ்வளவு காசு வந்துச்சு. இதே மாதிரி காசு வந்துகிட்டே இருந்தா இந்திரபவன மாதிரி ஒரு வீட்டை கட்டிடுவேன். இப்படி நாட்கள் போக போக சாரதம்மா வீட்டுக்கு அதிகமா காசு கொடுத்து கொஞ்சம் பேரு வந்து சாப்பிட்டா கொஞ்சம் பேரு வேண்டான்னு திரும்பி போய்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சாரதம்மா அவங்க மனசுக்குள்ள இப்படி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த காட்டுக்குள்ள பசியில வர ஜனங்களுக்கு என் வீடு இருந்தா மட்டும்தானே சாப்பாடு கிடைக்கும். கொஞ்ச நாள் இந்த வீட்டையே நான் பூட்டி வச்சுட்டா அப்பதானே என்னோட அருமை என்னன்னு அவங்களுக்கு புரியும். அப்ப வர ஜனங்க அதிகமா காசை கொடுத்து என்கிட்ட சாப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டாங்க. அவங்க வீடு பூட்டு போட்டதுனால வேற ஒரு அம்மா இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டி சமைக்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல அங்க வந்து சாப்பிட்டு போன கேசவ பரத் மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. டே, சாரதம்மாவோட வீடு பூட்டு போட்டிருக்கு, பக்கத்திலேயே யாரோ இதே மாதிரி கடையை போட்டிருக்காங்க, வாடா அங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு, டே பாத்தியாடா, ருசியெல்லாம் அப்படியே தான் இருக்கு, ஆனா இவங்க கிட்ட விலை ரொம்ப குறைவு. ஆமாண்டா கேசவா, அன்னைக்கு அந்த சாரதம்மா ரொம்ப திமிராதான் பேசினாங்க, இருந்தாலும் இவங்க பாத்தியா அவங்களோட விலைய குறைச்சு கொடுக்கறாங்க. அந்த சாரதம்மா வீட்டை பூட்டு போட்டதுனால தானே இன்னைக்கு இன்னொருத்தர் கடைய ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதம்மாவை பத்தி திட்டிக்கிட்டே அங்கிருந்து ஜனங்க போய்கிட்டு இருந்தாங்க. அந்த சாரதம்மா எதுக்காக ஜனங்க சாப்பாடு இல்லாம என்ன தேடி வரமாட்டேங்கிறாங்கன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன இந்த ஜனங்க பசியில இருந்தாலும் என்ன தேடிக்கிட்டு வரவே மாட்டேங்கிறாங்க, ஏன் பசி எடுக்கலையோ? சரி, இப்ப போய் கடைய ஆரம்பிக்கிறேன், இதனால எனக்கு நல்ல லாபம் வந்தாலும் வரும். இப்படி யோசிச்சு சாரதம்மா மறுபடியும் அவங்க வீட்டை திறக்கலான்னு வந்தாங்க. பார்த்தா வீட்டு முன்னாடி இன்னொரு வீடு கட்டியிருந்தது. ஐயையோ, நான் விலைய அதிகமாக்கிட்டேன் அப்படின்னு யாரோ என் வீட்டு முன்னாடி இதே மாதிரி ஒரு வீட்டை கட்டி சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வாசனை கூட அதே மாதிரி தான் வருது. ஆனா ஜனங்க வாசனைய பார்க்க மாட்டாங்க, ருசியும் பார்க்க மாட்டாங்க, நேரத்துக்கு சாப்பாடை மட்டும்தான் பார்ப்பாங்க அப்படின்னு மறுபடியும் சாரதம்மா ரொம்ப குறைவான விலையில சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ஜனங்க அவ்வளவா வரல. ஜனங்க எல்லாருமே அந்த முன்னாடி வீட்டுக்கு தான் போறாங்க. நானே அதிகமா பணத்துக்கு ஆசைப்பட்டு என் தலைமையில நானே மண்ணு வாரி போட்டுக்கிட்டேன். நான் செஞ்சது தப்புதான். இனிமே பணத்துக்கு ஆசைப்படாம முதல் மாதிரியே 5 நாணயத்துக்கே சமைச்சு போடுறேன் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இதுதான் என்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.